நம்மளுடைய sivakarthikeyan ஆசையை நிறைவேற்றும் விதமாக தான் வேலைக்காரன் படத்துல நம்மளுடைய nayanthara கமிட் ஆனாங்க அப்படின்னு தற்போது செய்திகள் வெளிவந்திருக்குங்க. அதாவது நம்மளுடைய sivakarthikeyan இதற்கு முன்னாடி பல மேடைகளில் பேசும்பொழுது எப்படியாவது nayanthara கூட ஒரு படத்துலயாவது நான் டான்ஸாவது ஆடிடணும் அப்படின்னு ரொம்பவே ஆசையா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, nayanthara கூட ஒரு படத்துலயாவது சேர்ந்து நடிச்சிடணும் அப்படின்னு நம்மளுடைய சிவகார்த்திகேயனுக்கு ரொம்பவே ஆசையா. அந்த ஆசையை நிறைவேற்றும் விதமாக தான் வேலைக்காரன் படத்துல sivakarthikeyan கூட நடிக்கிறதுக்கு நம்மளுடைய nayanthara ஒத்துக்கிட்டாங்களாம். ஆனா ரொம்ப பெரிய பிரச்சனையே இங்க தாங்க. தற்போது nayanthara தன்னை சுற்றி அமையும் கதாபாத்திரத்தில் மட்டுமே ரொம்பவே ஆர்வம் காட்டி நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, அவங்களுக்கு அடுத்தடுத்து பல படங்கள் வந்துட்டு கையில இருந்து வந்துட்டு இருக்கும். இந்த நிலையில நம்மளுடைய sivakarthikeyan கூட இந்த வேலைக்காரன் படம் நடிச்சிருக்கிறது தாங்க ரொம்ப பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு. லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு எல்லாராலையுமே கூப்பிட்டு இருக்க நம்மளுடைய nayanthara அவங்களுக்கும் தனிப்பட்ட ஒரு ரசிகர்கள் வட்டாரத்தை வச்சுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு எந்த விதத்திலையும் குறையே இல்லாம நம்மளுடைய சிவகார்த்திகேயனும் அவருக்குரிய பாங்கினியில நடிச்சு ஏகப்பட்ட tamil ரசிகர்களை தன் வசம் வச்சுட்டு இருக்காங்க. தற்போது இந்த வேலைக்காரன் படத்துல சிவகார்த்திகேயனுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கா, அப்படி இல்லைன்னா நம்மளுடைய நயன்தாராவுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கா அப்படின்னு தற்போது எல்லாருமே ரொம்ப பரவலா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சிவகார்த்திகேயனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலன்னா சிவகார்த்திகேயன் ரசிகர்களை இழக்க வேண்டியிருக்கும். நயன்தாராவுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கலன்னா nayanthara வந்துட்டு இதுக்கப்புறமா sivakarthikeyan கூட நடிக்கிறது ரொம்பவே டவுட்டான விஷயமா இருக்கும். அதனால தற்போது இந்த படத்தை பார்ப்பதற்கு எல்லாருமே ரொம்பவே வழிமேல் விழி வைத்து காத்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.